எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குரானில் உள்ள இந்த வசனங்களை ஓதி வந்தால் பணத்தில் பர்க்கத் ஏற்படும், வறுமை நீங்கும், செய்யும் காரியம் வளர்ச்சி ஏற்படும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி தூத்தில் முல்கா மன் தஷாவு வதன்ஸிஉல் முல்க் மிம்மன் தஷாவு வதுஇஸ்ஸு மன் தஷாவு வதஸில்லு மன் தஷாவு பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். தூலிஜுல் லைலா ஃபின்னஹாரி வ தூலிஜுல் நஹாரா ஃபில்லைலி வ துஹ்ரிஜுல் ஹய்யா மினல் மையித்தி வ துஹ்ரிஜுல் மையித்தா மினல் ஹய்யி வ தர்சுகு மன் தஷாவு பிகைரி ஹிசாப். இந்த வசனத்திற்கு அர்த்தம்: நபியே, நீ கூறுவீராக, எங்கள் அல்லாஹ்வே எல்லா நாடுகளுக்கும் அதிபதி. நீ விரும்பியவர்களுக்கு ஆட்சியை தருகிறாய், நீக்கியும் விடுகிறாய். நீ விரும்பியவர்களுக்கு கண்ணியமும் படுத்துகிறாய், இழிவும் படுத்துகிறாய். நன்மைகள் அனைத்தும் உன் கையில் இருக்கின்றன. நிச்சயமாக நீ அனைத்தின் மீதும் பேராற்றல் உடையவன். நீதான் இரவையும் பகலையும் நுழைய வைக்கிறாய். நீதான் பகலையும் இரவையும் நுழைய வைக்கிறாய். உயிர் அற்றதிலிருந்து உயிர் உள்ளதை நீ வெளிப்படுத்துகிறாய். உயிர் உள்ளதிலிருந்து உயிர் அற்றதை நீ வெளிப்படுத்துகிறாய். நீ நாடியவருக்கு கணக்கின்றி வாழ்க்கை வசதிகளை கொடுக்கிறாய் என்று அர்த்தம். இந்த வசனத்தை ஃபர்லு தொழுகை முடித்துவிட்டும் நஃபில் தொழுகை முடித்துவிட்டும் ஓதி வரலாம். இந்த வசனத்தை அதிகமாக ஓதி வந்தால் பணத்தில் பர்க்கத் ஏற்படும், வறுமை நீங்கும், எடுத்த காரியம் எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் ஃபாத்தியா சூரா ஓதிவிட்டு ஆயத்துல் குர்சியும் ஓதிவிட்டு இந்த வசனத்தையும் அதிகமாக ஓதி வர வேண்டும். நாம் எல்லோரும் ஓதி வந்தால் சுவர்க்கத்தில் தங்கும் இடம் கிடைக்கும். அல்லாஹ்வின் ரஹ்மத்தான பார்வை எழுபது முறை நம் மீது ஏற்படும். எழுபது தேவைகள் நிறைவேறும். எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வசனத்தை நாம் எல்லோரும் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயனடைவோம். அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.